Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை ராயப்பேட்டையை சேர்ந்தவர் கெமிக்கல் இன்ஜினியர் ஹமீது உசேன். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கவுரவ பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். இவரது தந்தை அகமது மன்சூர், தம்பி அப்துல் ரஹ்மான். மூவரும் பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்களை சேர்த்துள்ளனர். இவர்களுக்கு செங்கல்பட்டு செம்பாக்கத்தைச் சேர்ந்த முகமது மௌரிஸ், சேலையூர் காதர் நவாஸ் ஷெரீப், தண்டையார்பேட்டை அகமது அலி உமரி உடந்தையாக இருந்தனர். ஆறு பேரும் வெளிநாடுகளில் உள்ள பயங்கரவாதிகளுடன் தொடர்பில் இருந்துள்ளனர். பயங்கரவாத அமைப்புகள் வகுத்து தந்த சதி திட்டத்தின்படி செயல்பட்டுள்ளனர். ஆறு பேரையும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். வழக்கு தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணைக்கு ஒப்படைக்கப்பட்டது. அவர்கள் தஞ்சாவூர், திருச்சி என பல மாவட்டங்களில் ஹமீது உசேன் கூட்டாளிகள் வீடுகளில் சோதனை நடத்தினர். அதன் அடிப்படையில் ஆறு பேரையும் சென்னை பூந்தமல்லி ஸ்பெஷல் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி ஆறு நாள் காவலில் எடுத்து விசாரித்தனர். சென்னை ராயப்பேட்டை ஜானி ஜான்கான் தெருவில் மாடர்ன் எசென்ஷியல் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் என்ற பெயரில் ரகசிய பயிற்சி மையம் நடத்தியது தெரியவந்துள்ளது. அங்கு வெடிகுண்டு தயாரிப்பு, ஆயுத பயிற்சி அளித்தது குறித்தும் அதிகாரிகள் விசாரிக்கின்றனர். ஹமீது உசேன் கூட்டாளிகள் கரூரிலும் ரகசிய பயிற்சி மையம் நடத்தியது தெரியவந்துள்ளது.